இப்போ உங்களில் சிறந்த ஒரு நபர் யார் அப்படின்னு கேட்கப்படும் போது ஜிஹாத் செய்பவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஜிஹாத் அப்படின்னாலே உடனே துப்பாக்கியெல்லாம் எடுத்துக்கிட்டு தீவிரவாதியாக போகிறவன் அப்படிங்கிற கான்செப்டில் எடுத்துப்பாங்க. அப்படி இல்லை, உங்களில் சிறந்த ஜிஹாத் செய்கிறவர் அநியாய ஆட்சியாளனுக்கு எதிராக சத்தியத்தை எடுத்து சொல்லும்போது சிறந்த ஜிஹாத் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ அநியாய ஆட்சியாளனுக்கு எதிராக அந்த சத்தியத்தை எடுத்து சொல்கிறவன், இந்த மார்க்கத்தை எடுத்து இதுதான் இறைவன் கொடுத்த மார்க்கம்னு சொல்கிற நபர் இருக்கார்ல, அந்த நபர் பொய் பேசுகிறவராகவும் வட்டிக்கு விடுறவராகவும் அவர் மக்கள்கிட்ட விரோதம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற எல்லா அநியாயங்களும் செஞ்ச ஒரு நபர் இதை போய் நின்று இதுதாங்க இஸ்லாம், இதுதாங்க மார்க்கம்னு எடுத்து சொன்னால் அதை கேட்கக்கூடியவங்க இந்த மார்க்கத்திற்கு மதிப்பு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்? இவர் வெளியிலெல்லாம் பொய்யா பேசிக்கிட்டு திரிவார், பண்ணுறதெல்லாம் ஃப்ராடுத்தனமாக பண்ணுவாராம், ஆனால் சொல்லும் போது மட்டும் மார்க்கம் அல்லான்னு சொல்லி பேசுகிறாரு அப்படின்னு எடுத்துப்பாங்க. அதனால்தான் ஒரு உண்மையான முஸ்லீம் என்பவன் முதல்ல அந்த கொள்கைகளை தன்னோட கடைபிடித்து வாழ்பவனா இருப்பான். அவன் பொய் பேச மாட்டான், யாருக்கும் எந்த இடையூறும் கொடுக்க மாட்டான். அண்டை வீட்டார் அண்டை வீட்டார் பசித்திருந்தா வயிறார உணவு உண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அந்த அண்டை வீட்டார் யாரா இருக்கலாம்? ஹிந்துவா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த அண்டை வீட்டார் பசித்திருக்கும் போது வயிறார நீங்கள் உணவு உண்ணாதீர்கள் அப்படின்னு சொல்லும் போது அவர்கள்ட்ட அவங்க பசித்திருக்கும் போது நீங்கள் போய் கேட்டால் நம்முடைய நற்குணம், இந்த மார்க்கம் எதை நமக்கு வலியுறுத்தி கொடுத்துருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நாம் போய் நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் பசித்திருக்கிறீங்களே, என்னுடைய மார்க்கம், என்னுடைய ரசூல்லா, என்னுடைய அல்லாஹ் இதை விரும்பலை, நான் நீங்கள் பசித்திருக்கும் போது உங்களுக்கான உணவை கொடுத்து விட்டு தான் நான் சாப்பிடணும்னு எனக்கு கட்டளை இட்டிருக்குன்னு சொல்லி அது போல நாம் வாழும்போது தான் இப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் இருக்கிறதா, இப்படிப்பட்ட ஒரு கொள்கை இருக்கிறதா, இதுதான் உண்மையான இஸ்லாமா அப்படின்னு அதை புரிந்து கொண்டு இந்த மார்க்கத்தின் பக்கமாக இந்த கொள்கையை ஏற்றவர்களாக யாரும் வருவாங்க. இந்த மார்க்கத்திற்கான மதிப்பே அதுதான். இறைவன் நம்மிடம் கொடுத்திருப்பதை நாம் எந்த அளவிற்கு பிராக்டிஸ் பண்ணி நடந்து காட்டுறோமோ அதில் தான் இந்த மார்க்கத்தின் வெற்றி இருக்கிறது. இப்படி பிராக்டிஸ் பண்ணி வாழ்கிற ஒரு நபர் தான் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன? அநியாய ஆட்சியாளர்களுக்கு எதிராக சத்தியத்தை எடுத்து சொல்வது சிறந்த ஜிஹாத்னு சொன்னாங்க. இப்போ இந்த அநியாயம் நடக்குது, நாட்டில் நிறைய அக்கிரமம் நடக்குது, உண்மையான உரிமைகள் முஸ்லீம்களுக்கு கொடுக்கப்படுறதில்ல, இதற்கான ஒரு போராட்ட களத்தில் இதை எதிர்த்து பேசக்கூடிய வகையில் இந்த சமுதாய மக்கள் எல்லாரும் வாங்கன்னு போய் அழைக்க கூப்பிட்டா அவங்க திருப்பி இந்த அழைப்பை கொடுக்குறவங்கள பார்த்து என்ன பதில் சொல்கிறாங்க? நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இல்லை, நீங்கள் எல்லோரும் ஒரு கயிறின் கீழே இல்லை, ஒரு தலைமையின் கீழே இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம். அதில் வர்றதுக்கு தயக்கம். ஆனால் விஜய் ஆரம்பிக்கிற கட்சியில் போய் சேர்றதுக்கு தயாராக இருக்காங்க.
அங்கே என்ன கொள்கை இருக்குது? ஆனால் அந்த கொள்கையை கூட ஏற்றுக்கொண்டு நான் போவேன். ஆனால் இந்த இஸ்லாமிய சமூகத்தில் இந்த மக்களின் உரிமைக்காக பேசக்கூடிய இயக்கங்களோ அமைப்புகளோ கூப்பிட போனால் என்ன சொல்கிறது? உங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கா? நம்ம ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஒற்றுமை என்னும் கயிறை கட்டி பிடித்து கொள்ளுங்கள், அப்படிதானே நம்ம மார்க்கம் சொல்லுது அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் உண்மையில் இந்த சமுதாயம் ஒற்றுமையாகத்தான் இருக்கு. ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு காரணங்களுக்காக தான் பிளவுண்டு இருக்குமே தவிர, உதாரணத்துக்கு திருப்பரங்குன்றத்தினுடைய பிரச்சனை எடுத்துக்கோங்களேன். அந்த பிரச்சனை வந்த உடனே அது தர்கா தானே, இந்த தர்காவே கூடாதுன்னு சொல்ற தௌஹீத் ஜமாத்து கூட அதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்துது. அவங்க வேணுன்றாங்களோ வேணான்றாங்களோ, நமக்கு மார்க்கத்தில் முரண்பாடு இருக்கோ இல்லையோ, ஆனால் ஒரு முஸ்லீமினுடைய சொத்திற்கு இந்த இந்த சமுதாயத்தினுடைய பாதுகாப்புக்குன்னு வரும்போது களத்தில் இறங்கி எல்லோரும் ஒன்றாக போராடுறாங்களே, இந்த ஒற்றுமை தான் அவசியமானது. இப்போ அந்த ஒற்றுமையை விமர்சிக்க நமக்கு தகுதி இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, குறைந்தபட்சம் அதில் இருக்கிற ஏதாவது ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் சமுதாய பணியை செஞ்சு மக்களுக்கு நாலு நல்லது கெட்டது சொல்லி மக்களின் உரிமைகளுக்காக போராடி அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதை பற்றி நம்ம பேசணும். இதை மக்கள் மத்தியில் நம்ம எடுத்து சொல்லணும். இங்கே பிரிந்து இருப்பதாலோ சில அமைப்புகளாக இருக்கிறதோ பெரிய பிரச்சனை இல்லைப்பா. நம்ம இன்னும் விழிப்புணர்வோட நம்முடைய மார்க்கம் சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டு நம்ம மார்க்கம் சொன்ன மாதிரி அநியாயங்களை தட்டி கேட்கிற ஒரு பக்குவத்தை நம்முள் வைத்து அந்த போராட்டத்தில் இறங்குவது தான் நமக்கு அடிப்படையான விஷயம். அதை நீ எங்கே வேணா இருந்து செய், ஆனால் அதில் ஈடுபட்டு செய்யுங்கிற அந்த பிரச்சாரத்தை மார்க்கம் வலியுறுத்தி இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை நாம் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதை சேர்ப்பதற்கான ஒரு பயிற்சியாகவும் தான் இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு இப்போ தலைமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், நேரம் சுருக்கமாக இருக்கிறதால மூணு நிமிஷத்தில் முடிச்சுக்கிறேன். தலைவர் அப்படின்னா யார்? தலைமை அப்படின்னா என்ன? இன்னைக்கு ஒரு பள்ளி வாசல்ல இருக்கக்கூடிய தலைவர் செக்ரட்டரி பொறுப்புக்கு வர்றதுக்கு எவ்வளோ சிக்கல், எவ்வளோ பிரச்சனை பார்க்குறோம். அதற்கு எவ்வளவு கோஷ்டி இருக்கும், அதுக்கு எவ்வளோ தேர்தல், அதற்கு வந்து அரசியல் கட்சி நடத்துகிற மாதிரி தேர்தல், எல்லா இடத்துலையும் அந்த பொறுப்பிற்கு வர்றதுக்கு எவ்வளோ வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த மார்க்கம் என்ன சொல்லியிருக்கு? நீங்கள் ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டா அந்த பொறுப்பிற்காக நீங்கள் விசாரிக்கப்படுவீங்க. அப்போ அந்த பொறுப்புக்கு போனால் அதை சரியா செய்யலைன்னா நம்ம விசாரிக்கப்படுவோமே அப்படிங்கிற அந்த அச்சம் கொண்டு இருக்கக்கூடிய அந்த இறை நம்பிக்கையாளர்கள் சிறந்தவர் யார்? அல்லாவிற்காக வேண்டி யாரு இறை அச்சத்தோடு வாழ்கிறாரோ அல்லாவிற்கு அஞ்சி அவர் தான் சிறந்தவர். அந்த இறை அச்சம் இருக்கிறவங்க அந்த பொறுப்பை வந்து விரும்பி எனக்கு வேணும் அப்படின்னு உரிமையாக கேட்கிறது, இன்னும் அதற்காக இறங்கி போய் தவறான செயல்கள் செய்யறது செய்யவே மாட்டாங்க. நம்மளுடைய இஸ்லாமிய வரலாற்றில் முக்கியமான ஒரு நிகழ்வை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறைந்துட்டாங்க, இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு அப்புறமா அவர் தான் இறுதி தூதர் இல்லையா? இறந்ததற்கு அப்புறமா அவர் தான் ஆட்சியின் தலைவராகவும் இருந்தார். அரசியல் தலைவரும் யாரு? ரசூலுல்லாஹ் தான். நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் மார்க்கத்தின் இறுதி இறை தூதரும் அரசியல்ல அரசியல் ரீதியிலான தலைவரும். அவர் இறந்ததற்கு பிறகு யார் அடுத்த தலைவர் அப்படிங்கிற கேள்வி அங்கே வருது. அந்த கேள்வி வரும்போது அந்த அந்த இடத்திலேயே ஒரு விவாதம் நடக்குது. அன்சாரி தோழர்கள் யார்? அன்சாரி தோழர்கள்னா மதினாவில் இருக்கக்கூடிய அன்றைக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வரும்போது யாரெல்லாம் அரவணைத்தார்களோ அவங்களாம் மக்க மதினாவில் இருந்தவர்கள் அன்சாரி தோழர்கள். அந்த அன்சாரி தோழர்களில் தனியாக ஒரு மஷூரா நடக்குது. அந்த மஷூராவில் சொல்கிறாங்க, இந்த மார்க்கத்தை நிலைநிறுத்தி நிப்பாட்டுறதுக்கும், அதில் இருக்கக்கூடிய ஒரு தோழர் சொல்கிறார், இந்த மார்க்கத்தை நிலைநிறுத்தி நிப்பாட்டுறதுக்கும் பல தியாகங்கள் செய்ததற்கும் ரசூலுல்லாஹ்க்கு உறுதுணையாக இருந்ததும் அன்சாரி தோழர்கள் தானே. அப்போ இந்த அன்சாரி தோழர்களில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் யாராக வரணும், அரசியல் தலைவராக அடுத்து வரணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு விவாதம் போகுது. அவர்களுக்குள்ள கிட்டத்தட்ட முடிவை எடுத்து விட்டாங்க, அன்சாரி தோழர்களில் ஒருத்தர் தான் தலைவர் ஆகணும் அப்படின்னு. இதை கேள்விப்பட்ட பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த இடத்துக்கு விரைந்து வர்றாங்க. வந்த இடத்துல பேசுகிறாங்க. அப்போ அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இந்த மார்க்கத்திற்காக நீங்கள் செய்திருக்கக்கூடிய தியாகம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அன்சாரி தோழர்கள் செஞ்சதில் எந்த சந்தேகமும் கிடையாது, அதற்கு நிகராக எதுவும் இருக்க முடியாது. ஆனால் ரசூலுல்லாஹ் அவர்களோடு இருந்து பல இன்னல்களை சந்தித்து அதிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் முஹாஜிர்கள், மக்காவிலிருந்து வந்தவங்க, அதிலிருந்து ஒருத்தர் வர்றது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லும் போது அபுபக்கர் அவர்கள் தான், அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அந்த பொறுப்புக்கு வர்றதுக்காக இன்டைரக்டாக பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி சிலர் நினைச்சாங்க. அப்போ நினைக்கும் போது அதையும் சொல்றாங்க, நான் நான் குறுக்கு வழியில இந்த இடத்துல வர்றதற்காக பேசல, இதோ உங்கள் முன்னாடி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த ரெண்டு பேர் இருக்காங்க, இந்த ரெண்டு பேர்ல யாரையாவது நீங்கள் தலைவராக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதை சொல்லும் போது அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஓடி வந்து அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கையை பிடிச்சி, உங்களை விட சிறந்த தோழன், சிறந்த மூமீனாக ரசூலுல்லாஹ் அவர்களோட பயணித்த யாரும் இருக்க முடியாது. அந்த குகையில தனியாக அவர்கள் இன்னல்ல இருக்கும் போதும் கூட இருந்தது நீங்க தான், உங்களை விட சிறந்த தலைவர் யாரும் இருக்க முடியாதுன்னு அவர் கையை பிடிச்சி எடுத்து நம்முடைய அடுத்த தலைவராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே இருப்பாங்க அப்படின்னு அந்த இடத்துல எல்லோரும் ஒருமித்த கருத்தோட அவங்கள அரசியல் தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு தலைவர் என்கிற பொறுப்பிற்கு வர்றதற்கு அங்கே தனக்கே தலைவர் பதவி வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் அதற்கு உற்றவர் யார் என்பதை எடுத்து கொடுத்து நமக்கு முன்மாதிரியாக இருந்தவர்கள் தான் சஹாபாக்கள். ஸோ இந்த இடத்த இந்த புரிதலை நம்ம எடுத்துக்கிட்டு தான் இந்த அரசியல் களத்துலேயும் சரி, நமக்கு இருக்கக்கூடிய சமுதாய சின்ன சின்ன குழுக்களாக இருந்தாலும் சரி, அல்லது பள்ளி வாயில்களாக இருந்தாலும் சரி, அந்த பொறுப்பிற்கு உகந்தவர்களை வைத்து மார்க்கத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக, கொள்கையை ஏற்றவர்களாக, இறைவனுக்கு அஞ்சி அவர்களோடு துணை நின்று நாம் அந்த சமுதாய பணியை அர்ப்பணிப்போடு செய்கிறதன் மூலியமாக தான் இறைவனுடைய பொருத்தத்தை பெற முடியும் அப்படிங்கிறத இந்த மார்க்கம் சொல்லுது. அந்த இறை அச்சத்தோடு அந்த இறை இறைவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய அந்த மூமின்களாக நம்ம எல்லோரையும் வல்ல இறைவன் வாழச் செய்வானாக என்று கூறி நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.